2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact 9003455554.
வணக்கம் மகளே. முக்கிய நிர்வாகிகளோட அட்ஜஸ்ட்மெண்ட், மணிமேகலை வாயை திறந்தா நாரிடும் அப்படின்னு பிரபலம் சொல்லியிருக்கக்கூடிய ஷாக்கான தகவல் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. முக்கிய நிர்வாகிகளோட அட்ஜஸ்ட்மெண்ட்டாக யார் யாரை பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு தான் எல்லோருமே இப்போ கேட்டு வந்துட்டுருக்காங்க. இது நம்மளுக்கு வந்து தேவையானதா அப்படின்னு வந்து சிலர் வந்து பேசி வந்துட்டுருக்காங்க. ஆனால் கொஞ்ச நாட்களாகவே பிரபலங்களுடைய வந்து பார்த்தோன்னா பர்சனல் லைஃப்லேயோ இல்லை அவங்க கூட ஒர்க் பண்ணக்கூடிய வந்து பார்த்தோன்னா கோ ஒர்க்கர்ஸ்கிட்டையோ ஏதாவது பிரச்சனை வரதா செய்யுது. எல்லாருக்குமே எல்லா இடங்கள்லையுமே ப்ரொஃபஷன் அப்படின்னு வந்துட்டாலே பல பிரச்சனைகள் இருக்கதா செய்யும். ஆனால் சினிமா பிரபலம் அப்படின்னா அது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சின்ன விஷயமாக இருந்தால் கூட ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பெரியதாக ரசிகர்களால் மட்டும் இல்லை எல்லோராலையுமே பேசப்படும். கடந்த சில தினங்களாக சமூக வலைதளங்களில் மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடந்த விஷயங்கள் தான். குக் வித் கோமாளியானது கடந்த 5 வருடங்களாக விஜய் டிவியில் அதிக பிரபலம் அடைஞ்சு வருது. இந்த நிகழ்ச்சி துவங்கிய காலகட்டம் முதலே பாலா, புகழ், சிவாங்கி, மணிமேகலைன்னு முக்கிய நபர்கள் கோமாளிகளாக இருந்து வராங்க. சொல்ல போனா இவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை இத்தனை வருடங்கள் வெற்றிகரமாக கொண்டு வந்ததற்கு காரணம்னு சொல்லணும். அந்த அளவிற்கு முக்கியமாக இந்த கூட்டத்தில் இருந்து தற்சமயம் மணிமேகலை விலகியிருக்காங்க. 4 வருடங்களாக கோமாளியாக இருந்து வந்த மணிமேகலை இந்த சீசன்ல தான் தொகுப்பாளராக மாறியிருந்தாங்க. இந்த நிலையில இதே நிகழ்ச்சியில குக்காக கலந்து கொண்ட தொகுப்பாளர் பிரியங்காவிற்கும் இவங்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதனால மணிமேகலையே ஒரு வீடியோவில் அதை உறுதி செய்யற மாதிரி பேசியிருந்தாங்க. தொடர்ந்து இவர்கள் இருவருக்கும் இடையில ஏற்பட்ட சண்டையின் காரணமாக மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருந்து வெளியேறியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து மணிமேகலைக்கு ஆதரவான கருத்துக்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. தற்சமயம் பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் வந்து பார்த்தோன்னா இது குறித்து சில சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசியிருக்காரு. சன் டிவியில வேலை பார்த்த காலம் முதலே பிரியங்கா அவர்கள் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ரொம்பவே கிசு கிசு, அதே போல சமூக வலைதளங்களில் பரபரப்பாக அவங்கள பற்றி பேசுறது அப்படின்னு பல விஷயங்கள் வெளியாகிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அப்படிதான் அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை முக்கிய நிர்வாகிகளை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க கூட அவர் பேசியிருக்காரு. இப்போ என்னடா இது இப்படியெல்லாம் வந்து இவரே இப்படி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே இதை ஆச்சரியத்தோட பேசி வந்துட்டு இருக்காங்க. இன்னுமே முழுதாக சொல்லப்போனா மணிமேகலை வாயை திறந்தா ரொம்பவே அவங்களோட நிலைமை மோசமாயிடும் அப்படின்னு இருக்காரா அவரு. தற்சமயம் இப்படி அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால மணிமேகலை இத்தனை வருடங்கள் வந்து பார்த்தோம்னா அவங்க கூட இருந்தும் கூட வெளியில அவங்கள அனுப்ப மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியாக வந்து பார்த்தோம்னா இப்ப எல்லாருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னடா இது, ஏதோ ஒன்று பேச போக இப்ப எதேதோ எங்கெங்கேயோ போய் முடிய போகுதே. ஏன்னா எத்தனையோ பேர் பிரியங்கா அவர்களுக்கும் சப்போர்ட்டா பேசியிருக்காங்க, மணிமேகலை அவர்களுக்கு ஆப்போசிட்டாகவும் பேசியிருக்காங்க. ஆனா உண்மையில நடந்தது என்ன, யார் மேல தவறு அப்படின்றது அந்த இருவரினுடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.